பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரி இருக்கிற இந்த பொண்ணு பண்ண சம்பவத்தை கேட்டிங்கன்னா அரண்டு போயிருவீங்க. பீகார் மாநிலத்தை சேர்ந்த சமீர் பிகாரி என்பவரும் ரூபி என்ற பொண்ணும் லவ் பண்ணி குடும்பத்தோட எதிர்ப்பையும் மீறி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. கொரோனா காலத்துல இம்ரான் வகேலா என்பவர் அவங்களோட வீட்டுக்கு பக்கத்திலே வந்து குடியேறி இருக்காரு. 10 வருஷமா நல்லா போயிட்டு இருந்த அவங்களோட வாழ்க்கையில யமனா வந்தவரும் அவர் தான். ஏன்னா ரூபியும் இம்ரானும் லவ் பண்ண ஆரம்பிச்சு அடிக்கடி தனிமையில இருக்கிறதையும் வழக்கமா வச்சுட்டு வந்திருக்காங்க. இது ரூபியோட கணவர் சமீர் பிகாரிக்கு தெரிஞ்சு பொண்டாட்டிய கடுமையா கண்டிச்சிருக்காரு. இதனால கடுப்பான ரூபி தன்னோட காதலனையும் காதலனோட 2 ஃப்ரெண்டையும் வீட்டுக்கு வர சொல்லி தன்னோட புருஷனை வீட்டுக்குள்ளேயே வச்சு கொலை பண்ணி சமையல் கட்டில புதைச்சிருக்காங்க. புருஷனை சமையல் கட்டில புதைச்ச குற்ற உணர்ச்சியே இல்லாம கிட்டத்தட்ட 2-3 மாசமா அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டும் இருந்திருக்காங்க. புருஷன் எங்கன்னு கேட்கறவங்கட்டெல்லாம் என் புருஷன் ஃபாரின் போயிட்டாருன்னு பொய் சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் போலீஸுக்கு கிடைச்ச ரகசிய தகவலை வச்சு போலீஸ் வந்து அந்த வீட்டை சோதனை பண்ணி பார்த்ததுல மொத்தமா கூண்டோட மாட்டிக்கிட்டாங்க. எந்த புருஷனை கொன்னுட்டு ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சாங்களோ இப்ப அதே தப்புக்காக ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க.